பெகாசஸுக்கு இணையாக ஒரு மென்பொருளை இயக்குறாங்க அப்படின்னு ஒரு ஐஜி மேலே, இன்டெலிஜென்ஸ் ஐஜி மேலே கொடுக்குறாங்கன்னா ஆத்தென்டிகேஷன் இல்லாமல் கொடுக்க முடியாது. இங்கே அண்ணாமலை பண்ணுற அரசியல் பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் உங்களுக்கு இதாகாது. என்ன தான் பாஜக பெரிய அளவு வாக்கு வாங்க அப்படின்னாலும் ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் வாங்கலாம். எனக்கு அதில் கூட ரொம்ப பெருசாக நம்பிக்கை இல்லை. மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், இதெல்லாம் சொன்னால் ஜனங்க அப்படியே நம்மளை அப்படியே கொந் இது பண்ணி ஓட்டு போட்டுருவாங்கன்ற நம்பிக்கையில் தான் அவங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் களம் வேறு மாதிரி இருந்தது. ஒரு எம்பி யாரையும் போய் பார்க்கல. பத்து சீட்டு வரைக்கும் ஏடிஎம்கே ஜெயிச்சிரும் அப்படின்றாங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சீமானுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க. ஆனால் அவர் பெரிய அளவு பெருசாக ரீச் ஆக முடியுதான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. அண்ணாமலை வந்து ரெண்டாவது இடம் வந்தால் பெரிய விஷயம். தேர்தலை ஒட்டி இன்னும் ஃபேக் நியூஸ்லாம் வரும்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் சவுக்கு ஊடகத்தின் தலைமை ஆசிரியர் Abdul Muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக தலைவர்களை உளவுத்துறை ஒட்டு கேட்பதா வந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையர்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. I G Senthilvelan, intelligence department I G Senthilvelan தான் அப்படின்னு பேர் குறிப்பிட்டு வந்து அந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க வந்து இன்னும் சில விஷயங்கள்லாம் அதை புகாரில் சொல்லதா குறிப்பிட்டிருக்கதா சொல்லப்படுது. என்ன புகார் கொடுத்துருக்காங்க சார்?
அதாவது ஐஜி செந்தில்வேலன், செந்தில்வேலன்னா செந்தில்வேலன் என்ன பண்ணுவார், அவர் கீழே இருக்கிற அந்த துறை அதிகாரிகள் எல்லாம் ஏற்கனவே பல முறை இந்த குற்றச்சாட்டு வந்திருக்கு. பெகாசஸுக்கு இணையான ஒரு மென்பொருள் அதை பயன்படுத்தி இங்கே ஃபோன் ஓட்டு கேட்கப்படுகிறது அப்படின்றது ஒரு புகாராக இருக்குது. இந்த புகாரோட அண்ணாமலையும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், என்னுடைய குடும்பம் நண்பர்கள் எல்லாத்தையுமே ஒட்டு கேட்குறாங்க அப்படின்னு அவரும் புகார் சொல்லியிருந்தார். இன்னும் பலரும் வந்து இந்த புகாரை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் ஒன்று நடந்துச்சு. இதே மாதிரி ஒட்டு கேட்டு காங்கிரஸ் கவர்மெண்ட்டு, அந்த முன்னாடி இருந்த கவர்மெண்ட்டு ஒட்டு கேட்டு அதுக்கப்புறம் தகவல்லாம் எடுத்து கடைசியில் மாட்டிக்கிட்ட இதெல்லாம். அந்த மாதிரி இங்கேயும் வந்து இந்த விவகாரத்தில் சிக்கினா அது பெரிய அளவில் அவங்களுடைய பதவியே போகும், கைது செய்யப்படும் வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் ஒட்டு கேட்கணும் ஒரு ஃபோனை அப்படின்னா யாருடைய ஃபோனுன்றது இது இருக்குது. தீவிரவாத செயலில் ஈடுபடுறவங்க, ரொம்ப நாட்டுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கிறது, இல்லை இவங்க வந்து தகவல் பரிமாற்றம் வந்து வேறு ஏதோ ஒரு கடத்தல், போதைப் பொருள் இந்த மாதிரி இதுனா இவங்களை க கண்காணிக்கணும் அப்படின்னா அந்த வேலையை பண்ணலாம். இல்லை அரசியல் தலைவர்களை வேறு ஏதாவது பண்ணணுன்னா அதுக்கு உள்துறை செயலர் வந்து பர்மிஷன் கொடுக்கணும் ரெக்கார்டாக.
அப்படி இருந்தால் மட்டும்தான் அது வந்து இது. அதுவும் நீங்கள் எல்லாரையும் போய் நீங்கள் ஃபோன்லாம் கேட்க முடியாது, ஒட்டு கேட்க முடியாது. அப்போது இது என்னென்னா எல்லாமே இல்லீகல். இவ்வளோ நாளாக இப்போ அண்ணாமலை ஏதோ சொல்லிட்டு போனாருன்னா, இன்றைக்கி அதிமுக ஓப்பனாக ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு கட்சி, சும்மா ஏதோ போகிற கட்சி இல்லை. அப்போ அவங்களுக்கு எங்களுக்கு தெரிந்த அதிகாரிகள் மற்றவர்கள் இந்த தகவலை கொடுத்துருக்காங்கன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆளுங்கட்சியாக இருந்தவங்க தானே, அவங்களுக்கும் அதிகாரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கும் வேண்டியப்பட்டவர்கள் இருப்பாங்க. இந்த தகவல் வருது, பெகாசஸுக்கு இணையாக ஒரு மென்பொருளை இயக்குறாங்க அப்படின்னு ஒரு ஐஜி மேலே, இன்டெலிஜென்ஸ் ஐஜி மேலே கொடுக்குறாங்கன்னா ஆத்தென்டிகேஷன் இல்லாமல் கொடுக்க முடியாது. அப்போ இது ரொம்ப சீரியஸான விஷயம். இது வந்து பெரிய அளவில் பின் விளைவுகளை உண்டு பண்ணும்.
இப்போ அந்த மென்பொருள் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு ரெக்கார்டுக்குள்ளே வந்திருக்கணும்ல. பணம் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் நாற்பது கோடி ரூபா வந்து அவங்க சொல்கிறாங்க. அதிமுக தரப்புல அதை குற்றச்சாட்டாக முன்வைக்கிறாங்க. நாற்பது கோடி ரூபா அரசு செலவு பண்ணியிருக்குன்னா அது கணக்கில் எங்கேயாவது வந்திருக்கணும்ல. கணக்கில் இல்லாமல் எப்படி அதை வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது?
பெகாசஸ் மாதிரி இந்த மென்பொருள் வாங்கிறதுக்கு அரசு நிதியெலாம் ஒதுக்கிலாம் பண்ண முடியாது. அப்படி மீறி பண்ணுறாங்க, ரகசியமாக பண்ணுறாங்கன்னா அதுவும் சிக்கல். இது ஒருவேளை ஒரு நிறுவனமே வாங்கி பண்ணுது, அந்த நிறுவனத்திட்ட இவங்க ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்து பண்ணுறாங்க. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதற்கு முன்னாடியும் ஃபோன் டேப் ஒட்டு கேட்பு இந்த மாதிரி விவகாரங்கள்ல இது மாதிரி தான் வெளியிலேருந்து தான் பண்ணார். அப்போ இவர் வந்து ஐ டிஐஜியாக இருந்தார்னு நினைக்கிறேன், நம்ம இவர் ஜிவால்.
சங்கர்ஜிவால் இருந்து
அந்த டைமில் அவங்க மேலே குற்றச்சாட்டுலாம் வைக்கப்பட்டது.
ஜாஃபர் சேட் கோட்.
ஆமாம். இப்போ இந்த விவகாரத்தில் உளவுத்துறை இந்த வேலையை பண்ணுதுன்னு இவங்க புகார் கொடுத்துருக்காங்க. இந்த விவகாரத்தை வெறுமனே இப்போ தேர்தல் ஆணையத்தில் மட்டும் இல்லை, அடுத்தடுத்து விசாரணை அதுன்னு நகரும். அப்படி நகரும் பொழுது இவங்க பெரிய சிக்கலில் மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தேர்தல் பிரச்சாரம், மோடி வந்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. அமித்ஷா வந்து பிரச்சா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் பாஜகவுடைய பிரச்சாரம் வந்து அந்த அளவுக்கு கிரவுண்டில் எடுபடலையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தான் இருந்துகிட்டு இருக்கு. ரோட் ஷோ போனால் கூட வந்து கூட்டம் இல்லை, வேலூரில் மோடிக்கு வரவேற்பு இல்லை அப்படிங்கிறாங்க. பாஜக இத்தனை முறை படையெடுக்குது, இத்தனை தலைவர்கள் வந்துட்டு போகிறாங்க, ஆனால் அது களத்தில் பிரதிபலிக்காதது காரணம் என்ன?
மண்ணுக்கேற்ற அரசியல் இல்லை அப்படின்றது முக்கியமான ஒன்று. ரெண்டாவது, இங்கே வந்து திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கம் எல்லாத்துக்கும் மேலே பாஜகனா ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இதாக இங்கே தமிழக மக்கள் பார்க்குறாங்க. இவர்களும் இவர்களுடைய அரசியல் மற்ற விஷயங்கள் பார்த்திங்கன்னா இவங்க அதே மற்ற வட மாநிலங்களை பண்ணுற மாதிரி இங்கே பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணால் தான் இங்கே ஜெயிக்க முடியும். இந்த ரோடு ஷோ கலாச்சாரம் புதுசாக இவர் கொண்டு வராங்க. திடீர்னு ஒரு இடத்துல வந்துட்டு மக்கள் வருவாங்க, பிரதமர் வருவார், மக்கள் திரளுவாங்கன்னா நீங்கள் தான் ஆளை கூப்பிட்டு வரணும். அதுலேயும் இங்கே ரெண்டு லட்சம் பேர் வரைக்கும் திரட்டுவோன்னு சொன்னாங்க பாண்டி பஜாரில். இருபதாயிரம் வரைக்கும் வந்திருந்தால் பெரிய விஷயம். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஹவர் மேலே நடக்க வேண்டியது ஒரு நாற்பது நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சு. வேலூரில் வந்து பகலில் எந்த அளவுக்கு அங்கே திரட்ட முடியும்? அங்கேயும் கொண்டு வந்து ரோட் ஷோ வந்து பெரிய அளவில் இல்லை. இது எல்லாமே வந்து ஓட்டாக மாறாது. நீங்கள் உங்களுடைய அரசியல் எப்படி இருக்குது, தனிப்பட்ட நபர்கள் அவங்களுடைய லோக்கல் அரசியல், இது எல்லாம் சேர்ந்து தான் வாக்குகளாக மாறும். இங்கே அண்ணாமலை பண்ணுற அரசியல் பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வா இதாகாது. இவர் அந்த சமூக வலைதளங்களில் ம்
ஒரு சின்ன குறுக்கீடு சார். தமிழ்நாட்டில் இருபத்தைந்து விழுக்காடு வாக்கு சதவீதம் பாஜக தனிச்சு இருபத்து பாஜகவுடைய வாக்கு வங்கி மட்டும் இருபத்தஞ்சு விழுக்காடு வரும், நாங்கள் ஐந்து இடங்களுக்கு மேலே அசால்ட்டாக ஜெயிப்போம் அப்படிங்கிறாங்க. கருத்து கணிப்புகளும் நிறையா அப்படி வெளியிட்டிருக்காங்க.
நீங்கள் அதை அவ்வளோயும் சொல்கிறீங்க.
அந்த முடிவை பிரதிபலிச்சிருக்கீங்க.
இவர் தமிழிசை அவங்களுடைய உதவியாளர் பிரசாத்தா,
இல்லை, பேர் தெரியல சார்.
அவர் இன்றைக்கி ஒரு இது அறிக்கை, அவர் பேரில் ஒரு அறிக்கை வந்ததாக தகவல் ஓடுது. திமுக அனைத்து இடங்களும் டெபாசிட் இழக்கும்.
நாற்பது தொகுதியிலையுமா?
அதனால் ஆசைப்படுற தப்பு இல்லைங்க. யாருன்னா யார்கிட்ட கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குற, கேளுப்பான்னு அந்த மாதிரி
இல்லை சார், டைம்ஸ் நவுவில் வந்து நவிகா குமார் கிட்ட வந்து சேலஞ்சே பண்ணுறேன், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே திருப்பி நீங்கள் வந்து கூப்பிடுங்க, ஜூன் நாலாம் தேதி நான் லைவ்ல நாலு நே ஆன்லைனில் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை நேரில் வேணாலும் வச்சுக்கலாம், இருபத்தஞ்சு பர்சன்ட் நான் வாங்கி காட்டுறேன்னு சவால் விட்டுருக்காரு சார் அண்ணாமலை.
அண்ணாமலை. நம்ம தொகுதி வாரியாக பார்க்கும் பொழுது நீங்கள் இப்போ ஒரு ப்ரொபகண்டா ஒன்று வருது. எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு இது வந்துச்சு, இரநூறு தொகுதிகளில் திமுக ஜெயிக்கும், மிகப்பெரிய வெற்றி ஈட்டும். இது எல்லாமே ஒரு ப்ரொபகண்டா. அன்றைக்கி அந்த அனில், அவர் சுனில் அவங்களுடைய டீம் தான் ஒர்க் பண்ணிச்சு டிஎம்கேக்கு. நமக்கு நாமே நான் அப்போ தான் போய் இந்த ஹோட்டலில் டீ குடிக்கிறது, சைக்கிளில் போகிறது, செல்ஃபி எடுத்துக்கிறது, வயல் மேலே சிமெண்ட் போட்டு நடந்தது எல்லாம்.
இந்த வயல் வரப்பில் சிமெண்ட்டு போட்டு நடந்தார்.
அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரொபகண்டா பண்ணி இரநூறு சீட்டு ஜெயிக்கும்னு தினமலர்லேயும் நியூஸ் செவனையும் இணைஞ்சி ஒரு இதை வெளியிட்டோன்னு அதிமுககாரங்களே பயந்துட்டாங்க. அன்றைக்கும் இப்போ நம்மளாம் என்ன பண்ணோன்னா, எந்த தொகுதியில் ஜெயிப்பாங்க, எப்படி ஜெயிப்பாங்க, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது. ரெண்டாவது, திமுகவுக்கு காங்கிரஸு கூட்டணி எதுவும் இல்லைன்னா திமுக கண்டம், ஏடிஎம்கே இல்லைன்னு தனி பெருசாக பெரிய கட்சி, இவங்க இல்லைன்னா கூட அது ஜெயிச்சிரும். அன்னைக்கு என்ன சூழ்நிலைன்னா ஏடிஎம்கே தனியாக நிற்கிது, டிஎம்கே தனியாக நிற்கிது, மக்கள் நல கூட்டணி தனியாக நிற்கிது. உங்க கூட வந்திருந்த தேமுதிக வந்திருந்தால் நினச்ச அந்த இரநூறுல ஓரளவு மெஜாரிட்டி வந்து தேமுதிகவும் ஜெயிச்சு ஏடிஎம்கே தோற்று போயிருக்கோம். தேமுதிக வர்றதையும் உரண்டை இழுத்து அமுச்சு விட்டீங்க. ஏன்னா இரநூறு தொகுதியில் நாங்கள் நிற்கணும், நாங்கள் ஜெயிச்சிருவோம் நம்பினார் அவர் ஸ்டாலின். இப்போ நம்புகிற மாதிரி அப்போவும் கூட இருக்கிறவங்க கடைசியில் ஜனங்களும் நம்பினாங்க. ஆனால் யதார்த்தம் இது இல்லை அப்படின்னு இப்போ நாங்களாம் வந்து எதிராக தான் பேசியிருந்தோம்.
அதிமுக நூற்றி நாற்பது சீட்டு வரும், திமுக தொண்ணூறு சீட்டு வந்தால் பெரிய விஷயம், அறுபது இல்லை தொண்ணூறு, அந்த முப்பது வந்து மக்கள் நல கூட்டணி வரலாம் இல்லை வராமல் போகலாம்னு. மக்கள் நல கூட்டணி சம்மந்தப்பட்ட தலைவர்கள், இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்ற தோழர்கள்லாம் பேசும்போது நான் சொன்னது ஜீரோன்னு. அவங்களுக்கு கோபம் வந்துடுச்சு, என்ன ஜீரோன்றீங்க, சரி எவ்வளோ வரும் சொல்லுங்கன்னா அறுபதுக்கு மேலே ஜெயிப்போன்னாங்க. இப்போ எப்படி சொல்கிறார் அண்ணாமலை அஞ்சு சீட்டுன்னு. அப்போ நான் கேட்டேன், அறுபது சீட்டுனா தொகுதி வாரியாக சொல்லுங்கள், நான் ஏன் வராதுன்னு நான் சொல்கிறேன் சொல்லுங்கள் அப்படின்னப்போ, இல்லை இல்லை அறுபது சீட்டு வரோம் அப்படின்னாங்க. அப்படிலாம் என்னுடைய விருப்பத்தை வந்து இது உங்களுக்கு விருப்பம் இருக்கும், எனக்கு விருப்பம் இருக்கும், அது நடைமுறை இல்லை. இந்த தொகுதியில் இவ்வளோ வாக்குகள் இருக்குது, இப்படி வர முடியும் அப்படின்னு ஏதாவது சொல்லுங்கள். சிபிஎம்மு, சிபிஐ, மதிமுக, தேமுதிக, தேமுதிக ஓரளவுக்கு அன்றைக்கி வாக்கு இருந்தது, விசிகா, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் எவ்வளோ வாக்கு வரும் சொல்லுங்கள்.
விசிகா அப்புறம் மு வாசன்,
பத்தாயிரம், அஞ்சாயிரம், நாலாயிரம், மூவாயிரம்னு வச்சுக்கிட்டால இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வந்தால் பெரிய விஷயம். ஆனால் அந்த தொகுதியில் இருக்க வாக்குகளுடைய எண்ணிக்கை மூணு லட்சம் நாலு லட்சம் இருக்குதுன்னா நீங்கள் குறைஞ்சது ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு தாண்டணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அப்படிக்கான வாய்ப்பே இல்லையே, ஏதாவது ஒரு தொகுதியில் சொல்லுங்கள் அப்படின்னா அவரால் சொல்ல முடியல. இதுதான் இப்போவும் பாஜகவுக்கு சொல்கிறது. பாஜகவுடைய வாக்கு சதவீதம் டூ பாயிண்ட் சிக்ஸ் டூ, பாமகது ஒரு நாலு பர்சன்ட்டு. பாமக அதிகமாக வாக்கு சதவீதம் உள்ள இடத்துல பாஜகவுக்கு இல்லை, பாஜக அதிகமாக இருக்கிற இடத்துல பாமகவுக்கு வாக்கு சதவீதம் இல்லை. இது போக பாரிவேந்தர்,
ஏசி சண்முகம்,
ஏசி சண்முகம், வேறு டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இந்த மாதிரி லட்சக்கணக்கில் ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்குகளை வைத்திருக்கிறவர்கள் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க.
ஓபிஎஸ், தேவநாதன்,
அப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து ஆறு தொகுதி கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்துலேருந்து இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் சில தொகுதி இருக்குது. ஸ்ரீபெரும்புத்தூர்லாம் இருபத்தி ரெண்டு லட்சம், குறைந்தபட்சம் பன்னெண்டுலேருந்து பதினாலு லட்சம். அதில் ஒரு நாலு லட்சம் வாக்குகள் வாங்கினால பெரிய விஷயம். கரெக்டாக என்ன தான் பாஜக பெரிய அளவு வாக்கு வாங்க அப்படின்னாலும் ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் வாங்கலாம். எனக்கு அதில் கூட ரொம்ப பெருசாக நம்பிக்கை இல்லை. இப்போ தென்சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு கணிசமான வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோவையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கணிசமான வாக்குகள் வாங்க, நெல்லை வாங்க வாய்ப்பு இருக்குது, கன்னியாகுமரி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு எங்கே தருமபுரியில் பாமக தான் வாங்கும், கூட்டணின்னு வச்சுக்கலாம். வட மாவட்டங்கள்லாம் பாமக ஓரளவுக்கு வாங்கும், தருமபுரியில் கொஞ்சம் கூடுதலாக வாங்கும். வேலூரில் வந்து ஓரளவுக்கு வாங்குவாங்க, ஏசி சண்முகம் கொஞ்சம் பணம் செலவு பண்ணுவார். இப்படி தான் இருக்குமே தவிர இது எல்லாத்தையும் பார்த்தாலே பாஜக பெரிய அளவில் வாக்கு வங்கியை உயர்த்த முடியாது. டபுள் டிஜிட் வந்துட்டாங்கன்னா பெரிய விஷயம், பாராட்டலாம். பத்து சதவீதம்னு வச்சுட்டிங்கன்னா அஞ்சு தொகுதியெலாம் நீங்கள் எந்த தொகுதி அப்படின்னு அந்த ச நிருபரை கேட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், எந்த தொகுதி சொல்கிறீங்க சொல்லுங்கன்னு. அதனால் இவங்க அந்த மாதிரி திமுக அதிமுக ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்குது. திமுக ஜெயிக்கிறதுக்கான இடங்கள் சில இருக்குது, அதிமுக ஜெயிப்பதற்கான இடங்கள் இருக்குது. இந்த இடத்துல ரெண்டாவது இடம் யார் வருவான்னா திமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ரெண்டாவது இடமே பாஜக வர்றதுக்கான வாய்ப்புகள் எந்த இடமும் ரொம்ப பெருசாக பார்க்க முடியல. அண்ணாமலை ஒரு வேளை வரலாம், நெல்லையில் ஒரு வேளை வரலாம், கன்னியாகுமரி கூட ரொம்ப வாய்ப்பு கம்மி, எல்லாம் வந்தால் வரலாம், அப்படி தான் சொல்ல முடியும். இதில் எங்கே அஞ்சு சீட்டு, எங்கே இருபது பர்சன்ட்டு?
இந்த பிரச்சாரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் அமித்ஷாவுடைய பிரச்சாரம் ரெண்டு மூணு வாட்டி வந்து தள்ளி வைக்கப்பட்டது. இன்னொன்று, சிவகங்கையில் தேவநாதன் யாதவ் வந்து ஆதரித்து வாக்கு கேட்பார் அப்படின்னு அடிக்கடி சொல்லப்பட்டுச்சு. ரோட் ஷோலாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்தையும் கடைசியில் கேன்சல் பண்ணிட்டாங்க. திருமயம் கோயில் வரைக்கும் வந்தவர் தேவநாதன் யாதவ் ஆதரித்து பிரச்சாரம் பண்ணல. அதுக்கு காரணம் வந்து இப்போ அந்த சிட் ஃபண்டில் ஒரு மோசடி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அண்ணாமலைக்கு அமித்ஷா வரல, மோடி நிர்மலா சீதாராமன்லாம் வர்றாங்க அப்படிங்கும்போது அமித்ஷாவுக்கு தெரிஞ்சிருச்சு இங்கே கள்ள நிலவரம் என்னன்னு தெரிஞ்சிச்சு. அதனால் தேவையில்லாத இடங்களுக்கு நம்ம போக வேணாம், ஓரளவுக்கு டீசெண்டாக எங்கே வா ஓட்டு வாங்குமோ அங்கே மட்டும் நம்ம தலையை காட்டிட்டு நம்ம போயிடலாம், கூட்டம் இல்லாத இடத்துல பிரச்சாரம் பண்ண வேண்டாம் அப்படின்னு அமித்ஷா முடிவெடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லப்படுது.
அமித்ஷா வந்து உடம்பு சரியில்லைன்னு ஒரு சொல்கிறாங்க. அவங்களே அதிகாரப்பூர்வமாக சொல்லும்போது நம்ம அதை மாற்றிட்டு இல்லை இதுதான் அப்படின்னு பதிவு பண்ண முடியாது. திருமயம் கோயிலுக்கு போனார்னு நினைக்கிறேன். தேவநாதன் யாதவ் பிரச்சனையில் வந்து ரெண்டு விதமான கருத்துக்கள் ஓடுது. நீங்கள் சிட் ஃபண்ட்ஸு நடத்துகிறீங்கன்னா திடீர்னு வந்து எல்லா பணத்தையும் கொடுத்து எல்லாரும் வந்து கேட்டாங்கன்னா முடிஞ்சது அந்த கதை, சிட் ஃபண்ட்ஸுடைய கதை முடிஞ்சது. நீங்கள் ஐநூறு கோடி கூட வச்சு பண்ணுங்கள், திடீர்னு எல்லாரும் போட்டவங்களாம் பணத்தை கொடுன்னா திவால் தான். ஏன்னா இங்கே வாங்குகிற பணத்தை வெளியில் முதலீடோ மற்ற விஷயங்கள் பண்ணி அதில் வர்ற வட்டி இதை வச்சு இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம், அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கொடுப்பாங்க. இப்போ ஐநூறு பேர் இருக்கிறாங்க, இந்த மாதம் ஒரு பத்து பேர் மெச்சூரிட்டி அமௌண்ட்டு ஆகுது எனக்கு கொடுங்கன்னு கேட்டால் ஒன்று திரும்பி டெபாசிட்டு இல்லை மெச்சூரிட்டி அமௌண்ட்டு கொடுக்குறது. அப்படி கொடுக்கும்போது தான் ஒரு கம்பெனி ரன் பண்ண முடியும். இப்போ இதில் காங்கிரஸ் ஏதோ ஒரு கேம் விளாடுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ திடீர்னு போய் எல்லாரும் ஐயோயோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா அந்த பயம் வந்துடும். சும்மா இருக்கிறவங்க கூட எனக்கு வந்து அந்த பணத்தை நீங்கள் கொடுத்துருங்க நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், அதாவது ஒரு வருஷம் கழித்து மெச்சூர் ஆகிறவங்க கூட இப்போவே நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் எனக்கு கொடுங்கன்னு கேட்டால் இந்த பயத்தினால தான் இதாகும். அதனால் இதில் எது உண்மைன்னு தெரியாது. எனக்கு வந்த தகவல் இந்த மாதிரி ஒரு சிக்கலை நோக்கி அவரை நகர்த்துறாங்க அப்படின்னு. அது என்னன்னு போக போக தான் தெரியும். அதனால இதுதான் பிரச்சனை அப்படின்னு அமித்ஷா வராமல் போனார்ன்றது நம்ம சொல்ல முடியாது. வந்தாருக்கு இந்த திருமயம் கோயிலுக்கு போயிருக்காரு. சில இடங்களில் ரோட் ஷோ கூட கேன்சல் பண்ணார், சில இடங்கள்ல பண்ணியிருக்காரு, மதுரையிலலாம் பேசினார். அதனால் ஒவ்வொருத்தருடைய நிலைமையை பொறுத்து போவோம்.
ராகுல் காந்தி வந்துட்டு போயிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய பிரம்மாண்ட கூட்டமும் போட்டிருக்காங்க. வரவேற்பு நல்லாவே இருந்துச்சு. மோடிக்கு இல்லாத கூட்டம் தமிழ்நாட்டில் ராகுல் காந்திக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை இது பண்ணி தமிழ்நாடு எப்பொழுதும் காங்கிரஸை ஆதரிக்குது, ராகுல் காந்தியை நம்புது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை வச்சு ராகுல் காந்தியோடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு ஈக்குவலாக வந்து திமுக கூட்டணி வந்து வெற்றி வாய்ப்பில் இருக்கும். ராகுல் காந்தியை வீழ்த்துறது வந்து தமிழ்நாட்டில் கஷ்டம், வீழ்த்தாமல் திமுக கூட்டணி இது பண்ண முடியாது, யாராலையும் முடியாது அப்படிங்கிற டோனில் சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் நாற்பது ஜீரோங்கிற வரைக்கும் கூட போகிறாங்க.
அப்படி முடிவு பண்ணிட முடியுமா?
தேர்தல்ன்றது அந்தந்த கட்சிக்கு நம்பிக்கை. அண்ணாமலைக்கு அஞ்சு சீட்டு வரும் நம்புறாரு.
இல்லை, இது வந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்கிற கருத்து.
அரசியல் விமர்சகர்களே எப்படி போகிறாங்கன்னா, இந்த மாஸ் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ஒரு பக்கம் போகும்போது நம்ம மட்டும் ஏன் தனியாக போகணுன்ட்டு அவங்களும் கூட சேர்ந்து சொல்லுவாங்க. அப்படி தான் அரசியல். அரசியல் விமர்சகர்னு வந்துட்டு இந்த இந்த ஏரியாவில் இவ்வளோ ஜாதி, என்கிட்ட ஒரு அரசியல் விமர்சகர் பேசினார், மெசேஜ் போட்டார், இந்த ஏரியாவில் இவ்வளோ ஜாதி, அந்த ஏரியாவில் ஜாதி, அந்த ஜாதினால இந்த ஜாதி, இதனால இவர் வந்துடுவார் அப்படின்னு. அவர் தான் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அப்படி வருவார் இப்படி வருவார்னாரு. எப்படி வருவாருங்க, என்ன பேஸ் இருக்குன்னு கேட்டப்போ அவரால் பதில் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் இந்த இது மாதிரி போட்டார். நான் கேட்டேன், இந்த மாதிரி இந்த ஏரியாவில் இவ்வளோ ஜாதி இருக்குது, இந்த பின்புலம் இருக்குன்னா, நீங்கள் ஜாதி அடிப்படையில் தான் வாக்குகள் பெருசாக ஒருத்தருக்கு உள்ளோம் அப்படின்னா, ராம்தாஸ், அன்புமணி ராமதாஸ்லாம் நீ முதலமைச்சராக இருக்கணும். அட்லீஸ்ட்டு வட மாவட்டங்களில் அவங்க தான், அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு இதாக இருக்கணும். அந்த மாதிரி ஜனங்கள் இல்லை. அது ஓரளவு செல்வாக்கு செலுத்துது. ஆனால் ஜனங்க பொதுவாக தான் வாக்களிக்கிறாங்க. இவர் இந்த காஸ்ட்டு அந்த காஸ்ட்டுன்னு பார்த்துலாம் பண்ணல. இந்த ஊடகங்கள் மற்றவங்க இந்த அரசியல் விமர்சகர்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு தான் கிளப்பி விட்டு விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொன்னப்போ அவரால் பதில் பேச முடியல. வேறு ஏதோ பேசினார், வாதம் அப்படி போச்சு. இதுதான் இன்றைக்கி நிலமை. நீங்கள் இந்த இடத்துல இது டாமினேட் பண்ணோம், அது டாமினேட் பண்ணோம் அப்படின்றது மாதிரிலாம் நீங்கள் கொண்டு போக முடியாது. எப்படி அதே மாதிரி ஜாதி இதை பற்றிலாம் பேசினா, இப்போ வடக்கு மாவட்டம் எடுத்திங்கன்னா ராமதாஸும் இருக்கார், சி வி சண்முகம் அதே கம்யூனிட்டி, மற்ற திமுக இருக்கிறவங்களும் அதே கம்யூனிட்டி இருப்பாங்க. ஆனால் கட்சி சின்னம் இதை பார்த்து தான் போடுவாங்க. இந்த அந்த டாமினேஷன் வந்து பெருசாக எடுபடாது. இதை வச்சுக்கிட்டுலாம் நம்ம வந்து எந்த கணிப்புக்கும் வர முடியாது. ராகுல் காந்தி இங்கே வர்றாரு, அவருடைய டாமினேஷனு அதை வச்சு திமுகவுக்கு இத்தனை ஓட்டு நாற்பது சதவீதம் நாற்பதும் நம்மதே அப்படின்னா அது அவங்களுடைய நம்பிக்கை. அவங்க ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பித்தாங்க? முப்பத்தொம்போது ஜீரோ தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்தது பிரச்சாரத்தில் நடந்ததா? அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் இப்போவும் இருக்குது. அந்த கூட்டத்தை சொல்கிறதை இவங்க நம்புகிறாங்க, அந்த பத்திரிகையாளர்கள் சொல்கிறத நம்புகிறாங்க, அந்த யூடியூபர் சொல்கிறத நம்புகிறாங்க. அவங்க கட்டமைச்சதை அவங்களே நம்பிக்கிறாங்க. அவங்க தான் கட்டமைக்கிறாங்க. ஏற்பாடு பண்ணி துட்டை கொடுத்து ஒரு புது கருத்தை உருவாக்குறாங்க. அந்த கருத்தை யாருக்காக உருவாக்குறாங்க? வெளியில் இருக்கவங்களுக்கு. ஆனால் அந்த கருத்தை அவங்களே நம்பிக்கிறாங்க. இரநூறு சீட்டு வருவோன்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த கருத்தை உருவாக்குனாங்க. பிளான்டர் ஸ்டோரி தானே அது. ஆனால் அந்த கருத்தை அவங்களே நம்பினாங்க. அதனால் பணம் பல இடங்களில் கீழே போகல. இவங்களும் ஒர்க்கில் வந்து சுணக்கம் காமிச்சாங்க. ஐயோ இரநூறு வந்துருமா, நம்ம ஒர்க் பண்ணோன்னு ஏடிஎம்கே கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிச்சு. அதனால் அங்கே நிலைமை தலைகீழாச்சு. இப்போ அதுதான் மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், இதெல்லாம் சொன்னால் ஜனங்க அப்படியே நம்மளை அப்படியே கொந் இது பண்ணி ஓட்டு போட்டுருவாங்கன்ற நம்பிக்கையில் தான் அவங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் களம் வேறு மாதிரி இருந்தது. ஒரு எம்பி யாரையும் போய் பார்க்கல.
மழை வெள்ளம் வந்தப்போ எட்டி கூட பார்க்கல. இது எல்லாம் பெரிய வெறுப்பாக மூணு வருஷம் ஆச்சு. அந்த கோபம் எல்லாம் சேர்ந்து ஜனங்க இது மது கடைகள் எவ்வளோ பிரச்சனை ஆகுது பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையும் ஜனங்க கேட்குறது மது கடையை மூட சொல்லு அப்படின்றாங்க. நீ மகளிர் உரிமத்தை கூட வேணாம், மது கடையை மூடு போதும் அப்படின்றாங்க. இவர் கோபமாகவே ரெண்டாயிரத்தி பதினாறில் மூடுறேன்னு சொன்னார் கலைஞர், ஓட்டு போட்டிங்களான்னு கேட்குறாரு. ஏன் இப்போ தான் ஆட்சியில் இருக்கீங்களா, மூட வேண்டியதானே? அப்போ போடலன்றதுக்காக இப்போ மூட மாட்டீங்களா? அப்போது இந்த இது எல்லாமே தலைகீழ போயிடுச்சு. இவங்க எதிர்பார்த்த அந்த ஸ்பீடு உற்சாகம் இல்லை. இந்த சைடு கூட்டணியே இல்லை, ஒன்றும் இல்லை இவர் அப்படின்றத பார்த்தா அதை மீறி உற்சாகமாக இறங்கி பிரச்சாரம், பிரச்சாரத்திலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு போலிங் நடத்தினீங்கன்னா கூட எடப்பாடி முந்திருவார். ஏன்னா இவங்களுடைய பிரச்சாரம் வந்து பெருசாக ஒரு இதுவாக இல்லை, அவரை தனிப்பட்ட முறையில் தாக்குறது இந்த மாதிரி இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு நாளும் வேறு வேறு விஷயங்களை எடுத்து வைக்கிறார். லேப்டாப் பற்றி ஒரு இடத்துல பேசுகிறாரு, ஒரு இடத்துல தாலிக்கு தங்கம் பேசுகிறாரு, ஒரு இடத்துல விலைவாசி உயர்வு பேசுகிறாரு. இப்படி வேறு வேறு சப்ஜெக்ட் பேசும்போது இன்னொன்று அவங்களுக்கு ஈஸி. ஏன்னா அவங்க ஆளுகிற கட்சி, அவங்க ஆட்சியில் இல்லாதவங்க, அவங்க ஈஸியாக இவங்களை ப்ளேம் பண்ணலாம், அதனால் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் இன்னும் விகரஸாக இருக்கணும். உங்கள்கிட்ட கோர் டீமு, அந்த டீமு, இந்த டீமு, பெண்ணு கின்னுன்றீங்க, ஒன்றும் வேலை செய்யலை. அதனால தான் நம்ம ஆரம்பத்தில் வந்து முப்பத்தொம்போது ஜீரோன்னு சொன்னது தவிர சொன்னவங்க எல்லாருமே இப்போ கொஞ்சம் பேக் அடிக்கிறாங்க. பொதுவான ஆட்களை பத்து சீட்டு வரைக்கும் ஏடிஎம்கே ஜெயிச்சிரும் அப்படின்றாங்க. இது இன்னும் நெருக்கத்தில் போக போக மாறும்.
உங்களுடைய கணிப்பு இல்லை நீங்கள் பார்த்த வரைக்கும் தமிழ்நாடு தேர்தல் களம் நாற்பது தொகுதி முப்பத்தொம்போது தொகுதின்னு வச்சுக்கிட்டா கூட அது என்ன முடிவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது?
காங்கிரஸ்ஸு ஒரு கணிசமான கணிசமானனா இப்போ ஒரு ஐம்பத்தி ரெண்டு என்னமோ தான் இருக்காங்க. அது இல்லாமல் ஒரு நூறுக்கு மேலே நூற்றி சில்லறை அப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஐம்பத்தஞ்சு.
மற்ற கட்சிகள் அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வெஸ்ட் பெங்கால் எடுத்திங்கன்னா பாஜக பெரிய அளவில் டஃப் கொடுக்கும். அப்போ ரெண்டு பேருமே நாற்பத்தி ரெண்டுன்றதை ஓரளவுக்கு பங்கு போடுறது. பீகாரில் இந்தியா கூட்டணி அது மாதிரி, அங்கே நிதிஷ்குமாரும் பாஜகவும் சேர்ந்தாலும் ஒரு வெயிட்டு தான். அப்போ அங்கேயும் இந்த மாதிரிலாம் வரும்பொழுது இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு ஒரு எதிர்கட்சியாக நிற்கும். இவர்கள் அந்த அணி ஆட்சி அமைக்கிறதுக்கான மெஜாரிட்டி கிடைக்கும். அப்படி கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு நெருக்கி வருவாங்களே தவிர ஆட்சி அமைக்கிறது பிஜேபிக்கு சாதகமாக தான் அமையும். இது ஒரு பார்ட்டு. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால்
ஏன் இந்த கேள்வி வச்சேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியானதாக சொல்லப்படுது.
நீல்சன் அது ஒரு ஃபேக்குங்க.
நீல்சன் டே டேனிக் பாஸ்கரோடது முந்நூற்றி இருபத்தி நாலு.
அது அது ஒரு ஃபேக்கு. இது இது நானே கூட ட்வீட் பண்ணிட்டேன். நான் விசாரிக்க சொன்னேன், விசாரித்தவங்க கரெக்டு தான்ட்டாங்க. கரெக்டு தான் நான் ட்வீட் பண்ணேன். அப்புறம் பார்த்தா அது மறுபடியும் விசாரித்தா அது ஃபேக்கு, நண்பர்கள் கூப்பிட்டு சொன்னாங்க. அதனால் இந்த மாதிரிலாம் சமீப காலமாக எனக்கு என்னன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்றாங்க. ஆப்கி பார் சார்சவ் பார்ன்றதை இங்கே சாக்கோ பார்னு ஒரு சேனல், பிரபல சேனலு கிளப்பி விட்டு அதுக்கப்புறம் அது சாக்கோ பார் சாக்கோ பார்னு ஆகி அதுக்கப்புறம் பார்த்தா அது சார்சவ் பார் அப்படின்னு நான் கூட ட்விட்டரில் போட்டிருந்தேன்.
சார் சப்பா
சாக்கோ பார் இல்லை, சார்சவ் பார் நானூறு அப்படின்றதுன்னு. அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. தேர்தலை ஒட்டி இன்னும் ஃபேக் நியூஸ்லாம் வரும். இதில் கொஞ்சம் பார்த்து சீர்தூக்கி பண்ணாதான் ஒரு சரியான நபராக நம்ம இருக்க முடியும். எல்லா விஷயத்தையும் நம்ம நம்பிட்டோன்னா சிக்கலில் மாட்டிக்குவோம். தமிழ்நாட்டில் நாற்பத்து முப்பத்தொம்போது தொகுதியில் கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு பதினஞ்சுன்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. ஒரு ஒம்பது தொகுதி இழுபறியில் போகுது. நெல்லை நல்லா இருந்தது வாய்ப்பு, இந்த நாலு கோடி இதெல்லாம் மாட்டினோன்னு கொஞ்சம் இதுவாக இருக்குது. கொங்கு மண்டலம் ப்ளஸ் தென் மாவட்டங்களில் சில இடங்கள், வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் எதிர்கட்சிகள் நிற்கிறது மெயினாக. டெல்டாவில் திருச்சி இந்த மாதிரி இது இதெல்லாம் கொஞ்சம் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குது. டிஎம்கேக்கு வடக்கு மாவட்டங்கள் முழுவதுமே நல்ல சாதகங்கள். சென்னை மூணு தொகுதி, அதில் தென் சென்னை எப்படின்னு சொல்ல முடியாது, டக்கப்பில் போய்கிட்டு இருக்குது. மற்ற ரெண்டு சென்னையும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போகுது. அதனால் நக்க நக்கு தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒம்பது தொகுதி இழுபறின்றது நம்ம முடிவு பண்ண முடியாது. பிரச்சாரம், விட்டமின் சி, மற்ற விஷயங்கள்லாம் சேர்ந்து தான் அதை முடிவு பண்ணணும்.
கோயம்புத்தூர் தொகுதி சார், தமிழ்நாட்டில் ரொம்ப உற்று நோக்கக்கூடிய தொகுதி, பரபரப்பாக பேசப்படக்கூடிய தொகுதி கோயம்புத்தூர். அண்ணாமலை நிற்கிறாரு. அதுக்காகவே வந்து பெரிதாக்கப்பட்டு ஊடகங்களில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. எப்படியும் வெற்றி பெற்றுவார், அமைச்சராயிருவார் அப்படின்னு சொல்லி தான் வாக்கில் கேட்குறாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து அதிமுக தரப்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவருடைய பிரச்சாரம் வந்து ஒரு நீட் அண்ட் க்ளீனாகவும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே வந்து அவங்க அப்பா எம்எல்ஏ இருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதிமுகலேருந்து வந்த முன்னாள் துணை மேயர் தான் திமுக வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ இதில் முதலிடம் யாருக்கு அப்படிங்கிறத தாண்டி இரண்டாம் இடம் யாருக்கு வருவார் அப்படிங்கிறதும் ஒரு போட்டியாக பார்க்கப்படுது. இந்த தொகுதியோட நிலவரம் எப்படி இருக்குது சார்?
பொதுவாக பார்வை பார்த்தா எல்லாருமே அண்ணாமலை ஜெயிச்சிருவார், அவர் என்ன பயங்கர ஃபேமஸ்ன்றாங்க. இந்த ஃபேமஸ்ஸு அண்ணாமலை இது எல்லாமே சமூக வலைதளங்களில் ப்ளஸ் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இருக்கும். இப்போ யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சீமானுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க. ஆனால் அவர் பெரிய அளவு பெருசாக ரீச் ஆக முடியுதான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. இதுக்கு காரணம் என்னென்னா, திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே பிடிக்காதவர்கள் இப்போ டூ கே கிட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த இதெல்லாம் சலிச்சு போயிருக்கும். அப்போ இது ரெண்டுத்தையும் திட்டுறவங்க, ஊழல் இதை பற்றி பேசுகிறவங்க, மீடியாவை திட்டுறாங்க, எடுத்ததுக்கெல்லாம் ஏதாவது ஒன்று இது அக்ரெசிவாக பேசுகிறாங்கன்னா இளைஞர்களுக்கு பிடிக்கும். நல்லா பேசுகிறாரு, அதை கேட்குற இதை கேட்குறாருன்னு. அவர் எதை எதெல்லாம் கேட்கலன்னு பட்டியலிட்டால் அது ஒரு தனியாக ஒரு பட்டியல் போகும். ஆனால் யங்ஸ்டர்ஸ் அதை பார்க்க மாட்டாங்க. நல்லா பேசுகிறாரு, இது பண்ணுறாரு, சண்டை போடுறாரு மீடியாவோட அப்படின்றப்போ நல்ல தலைவர் அப்படின்னு. இது ரெண்டுமே சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் பொருந்தது. சீமான் ஒரு கட்சியை வச்சு இயங்கிட்டு இருக்காரு. வாக்கு சதவீதம் ஒவ்வொரு தேர்தலையும் கொஞ்சம் கூடிட்டு வருது. ஆனால் அவர் தனியாகவே நிற்கிறதுனால அவங்களுக்கு அது ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்குது. அண்ணாமலை என்னென்னா நகர்ப்புறத்தில் கோவையில் அவருக்கான வாக்குகள் நல்லா இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் ரூரல் மற்ற கிராமப்புறங்கள் மற்ற இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு தொகுதியிலையுமே அதிமுக செல்வாக்கு வலுவாக இருக்கிறது. எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்க எல்லாருமே அங்கே இருக்காங்க. அரவக்குறிச்சியில் அண்ணாமலை நிலைமை தெரியும்ல, அப்போவும் இதே அண்ணாமலை ஃபேமஸாக தான் இருந்தார்.
பூத்துக்கு ஒரு ஓட்டு வாங்கினா அப்படின்னு சொல்லி அதை டீட்டெயிலாம் கூட எடுத்து போட்டாங்க.
அவரால் ஜெயிக்க முடிஞ்சதா? இதுதான் யதார்த்தம். நீங்கள் பெருசாக வரப்போகுது வரப்போகுது வந்துடும்ல, வந்துடும், பெருசாக வந்துடும். எவ்வளோ? இருபது பர்சன்ட் இப்படிலாம் பேசணுன்னு இன்னும் அப்படியே பரவும். ஆனால் இது எல்லா டைம்லேயும் வந்து கீழே ஓட்டா மாறுமானா மாறாது. அதை இந்த தேர்தலில் அவங்க பார்ப்பாங்க. அண்ணாமலைக்கு அங்கே களத்தில் என்ன அப்படின்னா, ஒரு வாக்குனா நீங்கள் கீழே போய் கே ஓ ஓட்டு கேட்குறதுக்கு பூத்துக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் வேணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்பது பூத்து அங்கே இருக்குதுன்றாங்க கோவையில். ஒரு பூத்துக்கு நாலு பேர் ஒர்க் பண்ணாலும், அதாவது ரெண்டு பேர் உள்ளே உட்காடுறாங்க, ரெண்டு பேர் வெளியே சுற்றுறாங்க, சாப்பாடு கீப்பாடு பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி சில்லற பேர் தேவை. ஒரு பூத்தை அமைக்கிறாங்க ரோட்டில், அங்கே அந்த வாக்கு சீட்டு செக் பண்ணுறது, அது இது, அங்கே உக்காடுறவன், கொடி பிடிக்கிறவன், தண்ணி எடுத்து கொடுக்குறவன், அப்படி இப்படின்னு தொண்டர்கள் சேர்த்தா ஒரு பத்து பேராவது வேணும். அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மேலே வேணும். அது அவருக்கு அங்கே மைனஸ். அதை தான் திருப்பி திருப்பி எஸ்பி வேலுமணிலேருந்து எல்லாரும் எல்லாம் பேசுங்க, பூத்துக்கு ஆள் இருக்காங்களாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது காரணம் அதுதான். இதனால தான் அதிமுக திமுகன்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் வலுவாக இருக்குது. இதை தான் வந்து தேசிய கட்சிகள் அவங்கள பயன்படுத்திக்கிட்டு நிற்கிற வேலைலாம் பண்ணுவாங்க. பாஜகக்குள்ளேயே இன்றைக்கி என்ன கருத்து இருக்குது? அதிமுக கூட இருந்தால் நமக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டம்? அவங்களே வருவாங்க, பூத்தில் வேலை செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஒரு அஞ்சு எம்பி ஜெயிச்சிருக்கலாம். இந்த மாதிரி வேலை பண்ணிட்டார் அண்ணாமலை, இப்போ பெரிய சிக்கல் தான், எல்லாத்துக்கும் நம்மளே போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. அப்போ இந்த தேர்தல் அரசியலுக்கு இங்கே இருக்கிற பாஜகவினர் பழக்கமாக இருக்க மாட்டாங்க. நயினார் நாகேந்திரன் ஏன் இதுன்னா, அவர் அதிமுகவில் இந்த லெவல் ட்ரைன் பண்ணோம் வந்தவர். அவர் பொன்னாருன்னா அவங்க ஏரியாவில் அது எல்லா கட்சிகளுமே அங்கே வலுவாக இருக்கிற ஒரு ஏரியா. மற்ற இடங்கள் இப்போ அண்ணாமலையெல்லாம் அதை சந்திக்கலை. அந்த கோபம் தான் அவர் வெளிப்படுது. பார்த்தீங்கன்னா பேட்டிகளில் மற்ற இதில் தாறுமாறாக பேச ஆரம்பிக்கிறார். அதனால் அண்ணாமலை வந்து ரெண்டாவது இடம் வந்தால் பெரிய விஷயம். ஒருவேளை இந்த ஃபேமு இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஓட்டு உழுதுனா ரெண்டாவது இடம் வரலாம், இல்லாட்டி மூணாவது இடம் தான். ஏன்னா திமுகவும் பெரிய கட்சி, திமுக அதிமுக தான் வெயிட்டு. திமுகவில் அந்த கணபதி ராஜ்குமார் கொஞ்சம் வீக் கேண்டிடேட்டு. சிங்கை வந்து முதல்ல வீக்காக இருந்து ஒன்றும் இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. போக போக எஸ்பி வேலுமணி எல்லாம் இறங்கி பெருசாக இதாக்கிட்டாங்க. அதனால் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட் இடத்துக்கு ஒருத்தர் ஓகே, ரெண்டாவது மூணாவதுக்கு திமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் தான் போட்டி இருக்கும். எனக்கு கேட்டு பெரிய அளவில் இருக்க வாய்ப்பு இல்லை. திமுக தான் ரெண்டாவது இடம் வரும் தான் நினைக்கிறேன்.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.